Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ், தமிழ்ல ஒரு அழகான பெயர், ஆகாய ஆவணங்கள். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். E S P, extra extra sensory perception அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை போன்ற நிறைய வீடியோக்கள் என்னுடைய பிளேலிஸ்டில் இஎஸ்பின்னு போட்டிருக்கேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்க்கறது இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ். சரி, இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்கி இப்போ கிளாஸ் எடுக்கிறோம், ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது, அதுக்கு ட்ரூ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நேச்சுரலாகவே இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணவங்க யாராவது இங்கே இருக்கிறாங்களா? அப்படிப்பட்டவங்க யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. உண்மையாகவே அந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை முழுமையாக நம்பி இருந்த சில அமைப்பெல்லாம் இருந்துச்சு. அது ஒரு சொசைட்டின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா தியோசபிக்கல் சொசைட்டி. அதனுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த ஒரு நிறுவனம், ஹெச்பி ஹெலனா பெலவெட்ஸ்கி. இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய அடையார் தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்னு இருக்கும். ஸோ அவங்க தான் அங்கே தான் இருந்தாங்க. ஸோ இது இது இதை சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து யார் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க கூட இந்த அதாவது ஹெலனா பெலவெட்ஸ்கி கூட கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் அவரை. அவரோட தன்னுடைய அனுபவங்களை, அவங்க கூட இருந்த பல அனுபவங்களை தன்னுடைய ஓல்டஸ்ட் டைரியில் ஒரு நூலாக எழுதி வைக்கிறார். யாரை பற்றி அப்படின்னா நம்முடைய ஹெலனா பெலவெட்ஸ்கி. இவங்க வந்து ஒரு குயின். என்ன குயின்னா ஹிப்னாட்டிசம் குயின் அப்படின்னு சொல்லலாம். மனோசக்திக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ஹெலனா பெலவெட்ஸ்கி இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை அற்புதமாக பயன்படுத்தினாங்க. அதை பயன்படுத்தி அதை எப்படிலாம் யூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் வேற லெவலில் கொடுத்த ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. அந்த புத்தகத்துடைய பேர் என்னன்னா இசிஸ் அன்ஈவில்ட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். இசிஸ் அன்வீல்ட். இந்த புத்தகத்தை நீங்கள் கூகுளில் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா அமேசானில் இருக்கும். ஸோ வாங்கி படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஹெலனா பெலவெட்ஸ்கி டோட்டலாக இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை எப்படிலாம் ரிசீவ் பண்ணாங்க, அது எப்படி பண்ண முடியும், எப்படி அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆக்சுவலி இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸுடைய ஒரு அதிகமாக யூஸ் பண்ணவங்களுடைய ஒரு லிஸ்ட்டில் பெலவெட்ஸ்கி அம்மையார் வந்து வராங்க. சரி, இவங்க இந்த ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணுறாங்க? ஆல்காட் என்ன பண்ணுறாருன்னா பக்கத்துலேருந்து பார்க்குறாரு, இவங்க எப்படி பண்ணுறாங்க எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறார். எப்படி பண்ணுறாருன்னா, நம்முடைய பெலவட்ஸ்கி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மேஜையில் உட்காந்துக்கிட்டு அவங்க பார்க்குறதுக்கே ரொம்ப விசித்திரமாக இருப்பாங்க. அதாவது கண்கள்லாம் ரொம்ப ப்ளூ ஐஸ், ஒரு காந்த கண் பார்வை கொண்டவங்க. இவங்க வந்து ஒரு மேஜையில் உட்காந்து பக்கம் பக்கமாக எழுதிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா சில நூல்கள், சில குறிப்புகள்லாம் வேற இடத்துல இருக்கும், அதை அவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு அவங்க கவனித்து பார்ப்பாங்க. ஒரு வெற்றிடத்தை தான் பார்ப்பாங்க, ஒரு வெட்ட வெளி வெற்றிடத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துட்டு அவங்க அந்த வரியை வந்து எழுத ஆரம்பிப்பாங்க. கட கட கடன் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எழுதி முடிச்சுட்டு மின்னல் வேகத்தில் இருக்கும், திடீர்னு நிற்கும், மறுபடியும் அதையும் பார்ப்பாங்க, மறுபடியும் எழுதுவாங்க, கட கடன்னு எழுதிட்டே இருப்பாங்க. எழுதி முடிச்சுட்டு பார்த்தா ஆல்காட் என்ன பண்ணுவார், எடுத்து பார்த்தாருன்னா எப்படி இருக்கும்னா, அந்த குறிப்பு தனியாக இருக்கும், எங்கேயோ இருக்கும். அந்த குறிப்பை அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த குறிப்பு, அந்த குறிப்பில் இருக்கக்கூடிய விஷயம் இங்கே எழுதி வச்சுருப்பாங்க, கரெக்டாக இருக்கும், வரிக்கு வரி கரெக்டாக இருக்கும். இதை கர்னல் ஆல்காட் வந்து சொல்கிறார் தன்னுடைய நூலில். ஏன்னா அவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணாங்க. இதை வந்து ஞாபக சக்தி அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் ஆல்காட் என்ன சொல்கிறாருன்னா, பெலவட்ஸ்கி வந்து இந்த ஆல்கா ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை யூஸ் பண்ணும்போது அமைதியாக இருப்பாங்க. எழுதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கண்ணை அப்படியே கொஞ்சம் சட்டன் பேர் இப்படி சுருக்குவாங்க. என்னமோ ஒரு மெசேஜ் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் கட கட கட. ஏன்னா பார்க்கும்போது வெற்றிடத்தை பார்ப்பாங்க. அந்த வெற்றிடத்தை பார்த்து பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் ஃபாஸ்ட்டாக எழுத ஆரம்பிப்பாங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதை தான் ஆல்காட் வந்து அவங்கள கவனித்து பார்த்து சொன்ன ஒரு ஆச்சரியமான தகவல். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இவங்க எழுதின சில நிறைய புத்தகங்கள் இருக்குது. பெலவட்ஸ்கி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகா ஆத்மாக்கள் கூட உயர்நிலை சக்தி வாய்ந்த மனிதர்கள் அவங்க கூட அருவமாக அவங்க கூட கனெக்டான பல விஷயங்கள் ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை பற்றி எக்ஸ்ட்ராடினரி இன்ஃபர்மேஷன் அந்த நூலில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல நூல்களை எழுதியிருக்கிறாங்க. அந்த நூல்கள்லாம் இன்றைக்கி யாரும் படிக்கிறதில்ல. ஏன்னா எக்ஸ்ட்ராடினரி இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது எவ்வளோ எப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ரிசீவ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம பெலவட்ஸ்கி கிட்ட தான் நிறைய விஷயம் கற்றுக்கணும். Is she is a legend. அவங்க ஒரு இதில் ஒரு பெரிய மாஸ்டர். ஸோ அவங்களுடைய நூல் கொஞ்சம் முடிந்த அளவு படிக்க முயற்சி பண்ணுங்கள். ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ் இருக்கக்கூடிய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் வந்து கற்றுக்கலாம் கூட. அது மட்டும் இல்லாமல் ஹெலனா பெலவட்ஸ்கி மாதிரியே இன்னொருத்தவங்க இருந்திருக்கிறாங்க, இன்னொருத்தர் இருந்திருக்கிறாரு. இதை வந்து நான் சொல்லலை, விவேகானந்தர் தன்னுடைய யங் இளம் இளம் வயதில் ஒரு அனுபவத்தை அனுபவிச்சார். இதை வந்து எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த நாட்களில் அந்த பீரியடில் லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அப்போ அவர் அனுபவித்த ஒரு இன்ஃபர்மேஷன் அவர் வந்து சொல்கிறாரு. என்னன்னா ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ் இதை பற்றி தான ஒரு தகவல்.
ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், புரியும். ஒரு நாள் நம்முடைய மனசில் நினைத்த கேள்விகளுக்கு வாய் விட்டு கேட்காமலே பதில் சொல்லும் பதில் சொல்லக்கூடிய ஒரு சாதுவை வந்து நம்முடைய விவேகானந்தர் வந்து கேள்விப்படுறார். உடனே தன்னுடைய ஃப்ரெண்டு, அதாவது ஃப்ரெண்டுங்க ஒரு ரெண்டு பேர், இவர் ஒருத்தர், மொத்தம் மூணு பேரும் சேர்ந்து வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை மீட் பண்ணலாம் சொல்லிட்டு போகிறாங்க. சரி, ஆனால் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நாம் மனசுக்குள்ளே வச்சு கொண்டு வச்சிருக்கணும், ஸோ இந்த விஷயத்த அவர் வந்து சொல்லவே கூடாது, அவரை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க போகிறாங்க. சரி, அவங்க மூணு பேரும் அதற்கான ஒரு விஷயத்த கேள்விக்கு அந்த மூணு கேள்வி வச்சுக்கிட்டாங்க. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும். ஆ ஓகே, அதை தெரிஞ்சுக்கணும் சில விஷயங்களை நேராக மீட் பண்ண போகிறாங்க. விவேகானந்தர் எப்படிப்பட்டவர்னா, சின்ன வயசுலேயே எந்த விஷயத்தையும் அவ்வளோ சுலபமாக நம்ப மாட்டார். அதனால அவர் கொஞ்சம் அவேர்னஸாக இருப்பார். அப்போ அவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாரும் ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து ஜ போகிறாங்க. போய் அந்த சாதுவை மீட் பண்ணிட்டாங்க. சாது கிட்ட கேள்வி கேட்குறாங்க. சாது உடனே சரி அவங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லணும்ல, சாது உடனே என்ன சொன்னார்னா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் கொடுத்துட்டு அந்த பேப்பரில் பேப்பர் கொடுங்க அவங்ககிட்டே வாங்குறாரு. வாங்கி அந்த பேப்பரில் ஒரு மூணு பேருக்கு மூணு விஷயத்த எழுதுறாரு. எழுதி மடிச்சுட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு, இதை படிக்காதீங்க, பாக்கெட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். இவங்களும் எதுக்கு படிக்கக்கூடாது, சரி வச்சுக்கோங்க, நான் அப்புறமா ப படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கி அவங்களும் பாக்கெட்டில் வச்சுட்டாங்க மூணு பேர். கொஞ்ச நாள் ஆனால் அவர் வந்து ஒரு சில கண்டிஷன் வைக்கிறார். இதை பாக்கெட்டில் வைங்க, நான் சொல்லும்போது படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கார். ரொம்ப நேரமாக கொஞ்சம் நேரம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கார். அதை பேசிகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஒன் ஹவருக்கு மேலே போயிடுச்சு. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்கிறார். சரி, இப்போ அவங்க மூணு மூணு கேள்வி கேட்க வந்தாங்கல்ல அவர்கிட்ட, அந்த கேள்வியெல்லாம் அவங்க கேட்டாங்க. சரி, அந்த கேள்வியும் முடிஞ்சிச்சு. ஆனால் ஒன் ஹவர் ஆயிடுச்சதுக்கு டைம். அதுக்கு பிறகு அவங்க வந்து சரி ஓகே, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வந்து செய்யணும், சொல்லுங்கள் என்ன. அந்த சாது என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மொழியை தவிர வேற மொழியில் எது வேணா இருக்கலாம், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஞாபகம் வச்சுக்கணும். உடனே நம்ம விவேகானந்தருக்கும் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இவர் என்னமோ பண்ணுறார், நம்ம இவர் இவர் சொன்னதை விட இவர் கஷ்டமான மொழியில் இது வரைக்கும் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு மொழியில் எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லி மூணு பேர் அப்படியே கும்பலாக கூடி வந்து பிளான் போட்டு ஓகே சார் நம்ம ஞாபகம் வச்சுக்கோம் சொல்லிட்டு அந்த மொழியை அவங்க ஞாபகம் வச்சுக்க பார்க்குறாங்க. நம்முடைய விவேகானந்தர் கொஞ்சம் சான்ஸ்கிரிட் தெரியும். அந்த சான்ஸ்கிரிட் மொழியில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பெரிய நீண்ட ஒரு வாக்கியத்தை, ஒரு சென்டென்ஸை வந்து வச்சு ஞாபகம் வச்சுக்கிறார். அவருடைய நண்பர் ஒருத்தர், அவரோட முஸ்லீம், அவர் என்ன பண்ணார், குரான்ல இருக்கக்கூடிய ஒரு வேர்டை அரபு மொழியில வந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டார். இன்னொரு நண்பர் ஒருத்தர் வர்றாரு, அவர் ஒரு டாக்டர். அவர் என்ன பண்றாரு, ஜெர்மன் லாங்குவேஜில் ஒரு வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாரு. உடனே சாது வந்து என்ன சொல்றாரு, சரி ஓகே, நீங்க ஞாபகம் வச்சுட்டீங்களா, தெளிவா இருக்கா, சரி ஓகே. உடனே சாது என்ன சொல்றாருன்னா, சரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, அதனால நான் இப்போ தோப்பனா ஜெயிப்பனான்னு தெரியாது, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் எழுதி கொடுத்தேன்ல அதை நீங்கள் திறந்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் என்ன பண்ணுறாங்க, மூணு பேரும் திறந்து பார்க்குறாங்க.
அந்த வார்த்தையை கேட்டு மிரண்டு போயிட்டாரு நம்முடைய விவேகானந்தர். அட மலைத்து போய் அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார். என்னடா இது, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை என் கையில கொடுத்துட்டாரு, ஆனா அதுக்கு பிறகுதான் அதை நான் நினைச்சேன், அது எப்படி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் எழுதினாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துல விவேகானந்தர் நடுங்கி போயிட்டார். இவங்க நினைச்சதை அவர் எப்படி சொல்லுவார் என்பதற்கு ஒரு படி மேல போய் அவர் எழுதியதை இவர்கள் வந்து அசாத்தியமா இருக்கக்கூடிய நினைத்து எப்படி தேர்ந்தெடுத்து வந்து பேரதிசயம் அவங்களுக்கு வந்தது, பேரதிசயம் ஆயிடுச்சு. சரி, கஷ்டமான நினைச்ச கஷ்டமான வார்த்தை, அதை வந்து எழுதவே முடியாது, அது எப்படி இதை எழுதினாரு? இதுக்கு தான் சாது பதில் சொல்கிறார். அது என்னன்னா, ஆகாய ஆவணம், ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ். இதை வந்து இதை தான் பல பேர் சொல்லக்கூடிய ஒரு அபிப்பிராயம். நம்முடைய எண்ணங்கள் மூலயமா, அலைகள் மூலயமா பிரபஞ்சத்துல பரவி கிடக்கிறது. மற்றவருடைய எல்லை எண்ண அலைகள் சக்திகள் மூலயமா பரவி கிடக்கிறது. நம்முடைய சித்தர்கள், ஞான் ஞானிகள் இதெல்லாம் அறிஞ்சிருந்தாங்க. பலவத்ஸ்கி அம்மா, பல பேர், பல ஞானிகள், அற்புதமான மனிதர்கள்லாம் இந்த சாது முதல் கொண்டு இதெல்லாம் ஒரு டெஸ்டிமோனி, இவங்க அதை அறிஞ்சிருந்தாங்க. அந்த மூன்று நண்பர்கள் பார்த்தீங்கன்னா விவேகானந்தருடைய நண்பர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதி மற்றும் இருபதாம் நூற்றாண்டு ஆரம்ப ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க. இது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பதஞ்சலி முனிவர் இதை விட பெரிய சாதனைகள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்னா, நம்முடைய மனசை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருந்தோம், பயிற்றுவிச்சோம், மனசுக்கு சரியான கட்டுப்பாட்டில் வச்சு பண்ணோம்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் வந்து செயல்படுத்த முடியும், அதாவது அசாதாரண விஷயங்களை நம்மளால சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லி யோக சூத்திரங்கள்ல எழுதியிருக்கிறார். இப்ப இருக்க காலகட்டத்தில் விஞ்ஞானிகள் எத்தனையோ முன்னேறி எத்தனையோ கண்டுபிடிப்புகள் என்ன செய்திருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் காலத்துல அறியப்பட்ட பல விஷயங்கள் பெரிதும் உபயோகப்படுத்தி வந்த இந்த மனோசக்தியை எல்லாரும் இன்று அலட்சியப்படுத்தி விட்டிருக்கிறவங்க விட்டிருக்கிறோம். அதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், ஆனா இந்த மனோசக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றதும் இல்லை. இப்போ நான் சொன்ன இந்த சாட்சிகள் இதெல்லாமே மனோசக்தி. நம்முடைய மனசை சரியான ஒரு ட்ராக்ல வச்சோம் அப்படின்னா அற்புதமான விஷயங்கள் வரும். ஸோ முயற்சி செய்வோம். இப்போ இதெல்லாம் நான் சொன்னதுக்கு அடிப்படை காரணம் எலனா பெலவெட்ஸ்கி விவேகானந்தர் பார்த்து ஆச்சரியப்பட்டது, அந்த சாதுவை பார்த்தது எல்லாமே ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸ். விருப்பம் உள்ளவர்கள் மறக்காம இஸ் அன்இவில்டு இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க.
இந்த is is in unevil un sorry is is unveiled இந்த புத்தகத்தை எக்ஸ்ட்ராடினரி இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அதாவது ஆகாஷ்கி ரெக்கார்ட்ஸை பற்றி நானும் அதை படிச்சுட்டு தான் இருக்கிறேன், இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. எக்ஸ்ட்ராடினரி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஃப்யூச்சரில் இன்னும் அதை ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் அது ஆக்சுவலி. அதை படிச்சுட்டு அதுக்கு பிறகு அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி நான் உங்களோட கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பகுதியில் வந்துக்கிட்டே இருக்கும் கூட அதை பற்றி சம்மந்தப்பட்டது. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்களும் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதை போன்று நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மனோசக்தியை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். அடுத்த பதிவில் இன்னும் எக்ஸ்ட்ராடினரியான இந்த இஎஸ்பி சம்மந்தப்பட்ட பல, அதாவது ஆழ்மனதிலிருந்து வரக்கூடிய இந்த ஆற்றலை குறித்ததான பல தகவலை உங்களோடு கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். மறக்காமல் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. அண்ட் தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhanஉடன். நன்றி. உங்கள் கருத்தை மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.